ரோமருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது,
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்.
போதும் எனக்கு, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஏன் அப்படின்னா ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவ பக்தியாயிருக்கிற யாவருக்கும் உபத்திரவம் வரும். ஏன்னா நீ ஜெயிக்கணும், அதுக்காக நீ போராடணும், அதுக்காக. அல்லேலூயா. தேவ பக்தியாயிருக்கிற எல்லாரும் போராடித்தான் ஆகணும். நம்மகிட்ட போராட்ட குணம் இருக்கணும். சத்துருவை ஜெயிக்காம வாழக்கூடாது. அனுதினமும் சத்துருவை ஜெயிக்கணும். இன்னைக்கு ஜெயிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, இம்மைக்குரிய நம்பிக்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இம்மைக்குரிய நம்பிக்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம போராடுற குணம் இல்லை. போராட்டம் நம்மகிட்ட தேவை. அடிஸ்தான அஸ்திபாரமாக இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடு பிசாசனுடைய கிரியைகளோடு கூட பாவத்தோடு கூட நாம் போராடுகிறவர்களாய் மாறணும். அப்படி மாறும்போது நம்மகிட்ட யாவுக்கு பயப்படுகிற பயமும் யாவுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலும் கடந்து வரும். அப்போது சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் நாம் என்ன செய்வோம்? ஜெயிக்க முடியும். நம்முடைய சத்துருக்களுடைய வாசலை ஜெயிப்பதற்காக நம்முடைய உள்ளத்துல கீழ்ப்படிதலையும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தையும் உருவாக்குவோம். தேவன் நம்மை அபரிதமாய் அவருடைய சித்தத்தினுடைய ஊடாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.